தியாகத்தின் அவசியத்தை குழந்தைகளுக்கு கற்றுத்தர வேண்டும் என்று புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் வீரதீர குழந்தைகள் தினம் கம்பன் கலையரங்கில் நடைபெற்றது. துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் முதலமைச்சர் ரங்கசாமி, சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம், அமைச்சர் தேனி ஜெயக்குமார் ஆகியோர் பங்கேற்றனர். இதில் பல்வேறு போட்டிகளில் கலந்து கொண்டு வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். பின்னர் உரையாற்றிய அவர், வீரதீர குழந்தைகள் நிகழ்ச்சியானது குழந்தைகளுக்கு தேசபக்தி, வீரம் ஆகியவற்றிற்கு வழிவகுக்கும் எனவும், வளர்ச்சி அடைந்த பாரதத்திற்கு குழந்தைகளின் பங்களிப்பு அவசியம் எனவும் தெரிவித்தார். கடந்த 17ஆம் நூற்றாண்டில் குரு கோவிந்த் சிங் முகாலய வல்லரசை எதிர்த்து போராடி உயிரிழந்ததை சுட்டிக்காட்டி அவர்களுடைய வீரதீர தியாகங்களை நினைவு கூறும் வகையில் இவ்விழா நடத்தப்படுவதாகவும், நாட்டின் கலாச்சாரம், பண்பாடு ஆகியவற்றை காப்பதற்கு குழந்தைகள் தங்களை அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை நினைவூட்ட வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டார். இவ்விழாவில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் முதல்வர் ரங்கசாமி வருகைக்காக 45 நிமிடங்கள் காத்திருந்தார். இதனால் விழாவில் சலசலப்பு ஏற்பட்டது.